அடுத்த செய்தியாக முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் ஹமீத் அன்சாரி ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில பேசும்போது சொல்றாரு, முகமது கஜினி ஆகட்டும் முகமது லோதி ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவர்களை புகழும் விதமாக அவருடைய டோன் இருக்கு அப்படிங்கிறது சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. பலரும் பாஜக போன்ற கட்சிகள்லாம் அவர்களை சாடி வருகிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சோமநாதபுர ஆலயத்துடைய 1000 ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் பற்றி நம்ம ஏற்கனவே செய்திகளை பேசினோம், மோடி அவர்கள் பேசியதையும் சொன்னோம்.
பிரதமர் மோடி அவர்கள் பேசுனதுல
1000 ஆண்டு காலமாக தன்னுடைய பாரம்பரியத்தை கட்டி காத்து மீட்டு மீண்டும் பழைய பொலிவுடன் இந்த சோமநாதபுரம் ஆலயம் வந்திருக்கிறது என்பது நம்ம இந்து சமுதாயத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு தகவல்.
சுயமரியாதைன்னு சொன்னார் அவர்.
ஆமா, சுயமரியாதைக்கு அது உண்மையான அர்த்தம் என்று அவர் சொன்னார். தீக்கா சொல்லக்கூடிய சுயமரியாதையே இல்லை, அதான் சுயமரியாதை.
அந்த சுயமரியாதை இல்லை.
தன் மானத்தை மீட்டது. அப்பயே பல செய்திகள் நான் சொல்லியிருந்தேன் அந்த தகவல்லையே. கஜினி முகமது இதே போல வந்து கொள்ளையடித்தது 17 முறை கொள்ளையடிச்சிருக்கான். அவன் அடித்த கொள்ளையிலே மிகப்பெரிய கொள்ளை சோமநாதபுர கொள்ளை. அதுக்கு முன்னாடி 16 முறையும் பல இடங்களில் கொள்ளையடிச்சிருக்கான். எங்கெங்க என்ன என்ன கொள்ளையடித்தான் என்பதை 2 பேர் வந்து டாக்குமெண்ட் பண்ணி வைத்திருக்கிறார்கள். ஒருத்தர் பேர் அல் பரூனி, அவர் வந்து இந்த மாதிரி வரலாற்று குறிப்பு எழுதக்கூடியவர், டிராவலாக் சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி. இன்னொருத்தர் அல் உதுப், அல் உத்பி. இந்த அல் உத்பி என்பவர் யாருன்னா, he is a PA to Ghazni Muhammad. Al Utbi எழுதியிருக்க எல்லாத்தையும். அந்த அல் உத்பி சொல்லக்கூடிய அந்த குறிப்புகளை நான் அப்படியே சொல்றேன், நீங்க பாத்துக்கோங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கஜினி முகமதை பொறுத்த வரைக்கும் இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே சைத்தானின் நண்பர்கள். They are the friends of Satan. இவங்களை வந்து வெறும் கொள்ளையடிச்சிட்டு போக கூடாது, அவங்கள ஸ்லேவா பிடிச்சிட்டு போ, முஸ்லீமா மாத்தி இல்லாட்டி ஸ்லேவா பிடிச்சிட்டு போ, இல்லாட்டி அந்த ஆலயத்தை முழுக்க வந்து தூள் தூளா உடைச்சு டெப்ரிஸா மாத்திட்டு போயிடணும். சோமநாத்புருக்கு வந்தாங்க இல்லையா, அங்கிருந்த நகைகளையும் தங்கத்தையும் கொள்ளையடிச்சு இத்தனை தங்கத்தை கொள்ளையடிச்சு போனாங்க. அந்த கணக்கு இருக்கு, அதுல எழுதி வச்சிருக்கார். அத்தனையும் கொண்டு போய் வைக்கிறாங்க. நீ கொள்ளையடிக்க வந்த லூட் மட்டும் உடைய நோக்கமா இருந்தா அதை எடுத்து நீ போயிருக்கணும் இல்லையா? அந்த ஆலயத்தையும் தூள் தூளா உடைச்சு டெப்ரிஸா மாத்திட்டு போற. அப்போ உடைய நோக்கம் கொள்ளையடிப்பதையும் தாண்டி இந்த கலாச்சாரத்தை சீர்குலைக்க வேண்டும் என்பதிலே இருந்திருக்கிறது. இது வந்து அல் உத்பி எழுதியிருக்கார், நான் சொல்லல, அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, அந்த கோயிலை கொள்ளையடிக்க வந்த பேர் கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேல அந்த கோயில் வளாகத்துல இருந்தவங்களே சேர்ந்து போரிட்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் பல ஆயிரம் பேரை பிணை கைதிகளாக பிடித்து செக்ஸ் சேவ்ஸா பல பெண்கள் எல்லாத்தையும் அங்கேயே வந்து எடுத்து அந்த காந்தகார் அங்க போய் இதுல கஜினியில போய் வித்திருக்கிறார்.
பல ஆண்களை வந்து அடிமைகளாக கொண்டு போய் அந்த மார்க்கெட்ல வித்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து நம்ம நாட்டுல வந்து இத்தனை இன்வைட் பண்ணக்கூடிய ஒருத்தர், நீங்க வந்து அவர் ஃப்ரெண்டு, நம்ம நாட்டுக்கு இந்தியாக்காரன் தான் சொல்லுவீங்களா நீங்க? இதுக்கு முன்னாடி பாருங்க, அதே போல மதுரால போய் கொள்ளடிக்கிறார் இந்த இதே கஜினி. அந்த மதுரால வந்து என்னென்ன கொள்ளையடிச்சா, மதுரா எப்படி இருந்த வார்த்தைகளாலே வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகாகவும் செழிப்பாகவும் இருந்தது அல் உத்பி எழுதியிருக்கார். ஒரு கோயில்ல போய் கொள்ளையடிச்சு அந்த ஒரு கோயிலிருந்து 5 தங்கச் சிலைகள் எடுத்தோம். அந்த 5 தங்கச் சிலைகளும் இவ்வளவு உயரம், இவ்வளவு ஐடி, இவ்வளவு இது, இதுக்கு இவ்வளவு வேல்யூ, இதை கொண்டு போய் அந்த பாதுஷாட்ட கொடுத்தா அவர் இவ்வளவு வித்தார். இதெல்லாம் ஒரு கோயில்ல அல் உத்பி, இதெல்லாம் அல் உத்பி எழுதியிருக்கார். நான் சொல்லக்கூடிய எல்லாம். அப்ப எந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த சோமநாதபுரத்து கோயில்ல இருக்கக்கூடிய அந்த லிங்கம் அந்தரத்தில் தொங்கக்கூடிய லிங்கம், மேக்னெட்டிக், ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுதான் வந்து அதை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு வெறி வருது, இது எப்படி இந்த மாதிரி ஒரு லிங்கம் இருக்கலாம் என்று சொல்லி அந்த லிங்கத்தை எப்படியா உடைச்சே போனோம் என்று சொல்லி உடைத்து தூள் தூளாக்கிட்டு தான் போறான். அந்த உடைந்த லிங்கத்தின் பகுதிகள் அங்கிருந்து கலெக்ட் பண்ணி அங்க வந்து குஜராத்ல சௌராஷ்டிரத்துல ஒரு பிராமண குடும்பம் வச்சு இத்தனை 900 ஆண்டுகளாக பாதுகாத்து இருக்கு. இன்னொரு குடும்பம் அங்கிருந்து எடுத்துட்டு ஓடி தஞ்சாவூர் வந்திருக்காங்க. உங்க தஞ்சாவூர்ல இதை வைத்து பாதுகாத்து அதே குடும்பம் 1924ஆம் ஆண்டு பரமாச்சாரியால், காஞ்சி பரமாச்சாரியன்னு சொல்லக்கூடிய பெரியவர் அங்க போகும்போது இந்த மாதிரி நாங்க 900 வருஷமா நாங்க வச்சிருக்கோம் இந்த கல்லு சோமநாத் பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க இத்தனை வருஷமா வைத்துக்கொண்டு தலைமுறை தலைமுறையாக அதற்கு செய்ய வேண்டிய பூஜையை பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, வைத்து பூஜை பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து திருப்பி சோமநாத் போய் கொடுக்கலாமா? அப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க 100 வருஷம் பொறுத்துக்கோங்க, இப்ப அதுக்கான சூழ்நிலை வரல, 100 ஆண்டுகள் கழித்து இதற்கான சூழ்நிலை வரும், அப்போ வந்து உங்க குடும்பத்தை சேர்ந்த யாராவது கொண்டு போய் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்ப அதே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சமீபத்துல ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரை பார்த்து டெல்லியில அதை கொடுத்து அந்த கல்லை டெமோ காமிக்கிறார், வீடியோ. அது ஒரு மேல வந்து ஒரு இரும்பு வைக்கிறார், அது அப்படியே நகருது, அப்படி அந்த கல் உள்ள மேக்னெட் அது. அப்ப அதை வைத்து திருப்பி என்ன செய்யணும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து படிக்கக்கூடிய ஹிஸ்டரியெல்லாம் வந்து பொய் இல்லை. நான் கூட அந்த முதல் முதல்ல படிக்கும்போது சும்மா அடிக்கிறாங்க போல் இருக்கு, பெருமை பேசிக்கிறோம், நம்ம காலா தூக்கி விடுறதுக்காக சும்மா எக்ஸ்ட்ரா பிட்டுன்னு நினைச்சேன். உண்மை. அதே 1000 ஆண்டுகளா கட்டி காத்திருக்கக்கூடிய பரம்பரை நம்ம ஹிந்து பரம்பரை பாருங்க, எப்படிப்பட்ட வீரதீர பரம்பரை பாருங்க. இதெல்லாம் கஜினி பத்தி. இந்த லோதிங்கிறவர் தான் வந்து டெல்லியை வந்து பிடிச்சாரு. இந்திரபிரஸ்தம் என்கின்ற நாட்டை வந்து அந்த பகுதியை அந்த ஊரை பிடித்து டெல்லின்னு பேரை மாத்தி டெல்லியை மையமாக வைத்து சுல்தானி ஆட்சி ஏற்படுத்த காரணமா இந்த லோடி. லோடி வந்து முதல் முதல்ல அவர் போய் மதுராவை தான் தாக்குறார். மதுரால உள்ள எல்லா கோயில்களையும் இடிச்சு கொள்ளையடிக்கிறார் லோடி. அவர் நம்ம நாட்டை சேர்ந்தவரா சொல்லுங்க? லோடி டெல்லி ராஜாவான பிறகு சட்டம் போடுறாரு. என்ன சட்டம் போடுறாரு? எல்லா ஹிந்து மத சடங்குகளுக்கும் என்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில தடை, யாரு பப்ளிக்கா வந்து மொட்டை அடிக்க கூடாது தடை போட்டிருக்கார். யமுனை நதியில யாரா தீர்த்த யாரை பண்ணா தலையை வெட்டுவோம்னு சொல்லியிருக்கார், சட்டம் போட்டிருக்கார்.
இவர் நம்ம நாட்டை சேர்ந்தவர், நமக்கு உறவா, மாமான மச்சானா? நீங்களே சொல்லுங்க. அது தவிர நீங்க பாத்தீங்கன்னா வடக்கு வந்து நம்ம ஊர்லயே பார்க்கலாம், அங்க தெரு தெரு சின்ன சின்ன கோயில்லாம் இருக்கும். எங்கெங்க இவர் பெரிய பெரிய கோயில அடிச்சு கொள்ளை அடிச்சு எடுத்துட்டு போயிட்டார். HRMC வந்து உள்ள பூந்து கொள்ளை அடிக்கிற மாதிரி அவர் முதல்ல இப்ப கொள்ளை அடிச்சு போயிட்டார். நிறைய கோயில் இருக்கே, ஆயிரக்கணக்கா இருக்கே. எங்கெங்கெல்லாம் ஹிந்து கோயில் இருக்கோ அந்த ஹிந்து கோயில் வாசல்ல பசுவை வெட்டி தொங்க போடு அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிக்கிறார். ஏன்னா எல்லாத்தையும் கொள்ளடிக்க முடியாது, உடைக்க முடியாது. அப்ப இப்படிப்பட்ட கொடூரமான லோடி நம்ம நாட்டவனா? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க குடியிருக்கீங்க, உங்க வீட்டுக்கு ஒரு கொள்ளைக்காரன் வரான், ராத்திரி வந்து கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிச்சு வீட்டுல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறான். சரிங்களா? எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறான். போகும்போது உங்க வீட்டுல உள்ள பெண்களையும் அழைச்சி கொண்டு போய் ரெட் லைட் ஏரியால வித்துடுறான். அப்ப மிச்சம் இருக்கிற வீட்டை இடிச்சு தரமாற்றமாக்கிட்டு எல்லாத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்திட்டு போயிடுறான். அவனுடைய சகோதரன், என் சொந்தக்காரன் சொல்லுவீங்களா நீங்க? அப்படி சொன்னீங்கன்னா நீங்க யாரு? யோசனை பண்ணுங்க. அப்படி வந்த கொள்ளக்கார இன்வேடர் என்னுடைய மதத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொன்னால் அந்த மார்க்கமும் அந்த நீ சொன்ன ஆள் ரெண்டுமே யோசிக்கப்பட வேண்டியவர்கள். அதுதான் வேற என்ன சொல்றது? அன்சாரி பதவி முடிச்ச பிறகு எக்ஸிட் இன்டர்வியூ கொடுக்கிறார். பிரஸ் மீட், பிரஸ்ல அவர் பேசின வார்த்தைகள் இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன், பதிவு பண்ண விரும்புறேன். Muslims are not safe in this country சொன்னார். அப்ப எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை வைத்திருக்கக்கூடியவரெல்லாம் துணை ஜனாதிபதியா வந்து அழகு பார்த்திருக்கிறது காங்கிரஸ் பாருங்க. அது மட்டும் இல்ல, அவர் பதவியில் இருந்த காலகட்டத்துல நம்ம நாட்டுல வந்து ரா என்று சொல்லக்கூடிய புலனாய்வு அமைப்பை சேர்ந்த பல பேர் பல ஊர்களில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பல பேர் வந்து மர்மமான முறையில பல இடங்களில் இறந்து போறாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடங்களை போட்டு கொடுத்தது, குறிப்பா முஸ்லிம் நாடுகளை இந்தந்த ரா சேர்ந்த ஆள் இந்தந்த இடத்துல இருக்கான், இந்த மாதிரி இருக்கான் என்று போட்டு கொடுத்த இவர் தான் என்று இவர் மேல கேஸ் ஃபைலா இன்னும் இருக்குது. இப்படிப்பட்டவர்களை எல்லாம் பதவியில் வைத்து அழகு பார்த்தது காங்கிரஸ். தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதனால ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒரு வகையில சொல்ல போனோம்னா இந்த செய்தி எடுத்ததற்கு உங்களை பாராட்டுறேன்.